அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தன்னுடைய தேர்தல் பரப்புரையின் பொழுது குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த போர் குற்றங்களில் ஈடுபட்ட இராணுவத்தினர் தண்டிக்கப்பட மாட்டார்கள் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது ஆச்சரியப்படுகின்ற ஒன்று அல்ல. தமிழ் மக்கள் மீது பாரிய இனப்படுகொலை ஒன்றை அரங்கேற்றுவதற்கு தென்பகுதி சிங்கள இளைஞர்களை இனவெறியூட்டி தயார்படுத்தி அவர்களை இராணுவத்துக்கு சேர்த்து கொடுத்தவர்கள் இந்த ஜேவிபியினர். ஆகவே அந்த அவர்கள் திரட்டி கொடுத்த இளைஞர்கள் இராணுவத்தில் இணைந்து தங்கள் மீது ஒரு பாரிய இனப்படுகொலையை புரிந்திருக்கிற ஒரு இடத்திலே வந்து அவர்களை ஜேவிபியினர் பாதுகாப்போம் என்று சொல்வதில் எந்த விதமான ஆச்சரியமும் கிடையாது வந்து. ஆனால் என்னை பொறுத்தவரையிலே அனுரகுமார திசாநாயக்கா இந்த ஊழலை கூட வந்து முறையாக கட்டுப்படுத்த மாட்டார். ஏனென்று சொல்லி சொன்னால், தமிழர்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகளை அவர்கள் தொடர்ந்து முன்னெடுத்து கொண்டு செல்ல வேண்டுமாக இருந்தால் இங்கே ஊழலில் ஈடுபடுகின்ற மற்றும் அதிகார துஷ்பிரயோகங்களில் ஈடுபடுகின்றவர்களை அவர்கள் கைகளுக்குள் வைத்து கொண்டிருந்தால் மாத்திரம்தான் தமிழ் அரசியலிலிருந்து தமிழ் தேசிய நீக்கத்தை செய்யக்கூடியதாக இருக்கும். இன்று வடகிழக்கிலே வந்து சிங்கள பௌத்த பேரினவாத ஆட்சியாளர்களுக்கும் இந்த இராணுவத்தினருக்கும் முழு அளவிலே ஒத்துழைப்பு வழங்குகின்றவர்கள் யார் என்று பார்த்தால் ஒழுக்கங்கெட்டவர்களும் அதிகார துஷ்பிரயோகங்களை செய்பவர்களும் ஊழல் மோசடிகளில் ஈடுபடுகின்றவர்களும் தான் எள் என்பதற்கு முன்னதாக எண்ணெயாக நின்று முண்டு கொடுத்து எங்களுடைய தமிழ் மக்களுடைய தனித்துவங்கள் அடையாளங்களை அழித்து சிதைத்து பேரினவாதிகளுக்கு முண்டு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் ஊழல் பெருச்சாளிகள். ஆகவே இந்த தமிழ் தேசத்திற்கு எதிரான ஒடுக்குமுறைகள் தொடர்கின்ற வரைக்கும் பொழுதும் அனுரகுமார திசாநாயக்கா தான் அதிகாரத்துக்கு வந்தால் கூட வந்து அதை கட்டுப்படுத்த முடியாது. அதெல்லாம் வெறும் பொய். வந்து ஊழலை கட்டுப்படுத்துவார் அல்லது வடகிழக்கிலிருந்து யாராவது அவர் தமிழர்களுக்கு ஒரு நீதி தருவார் என்று யாராவது நினைத்தால் அதை போன்ற ஒரு அடிமுட்டாள்தனம் வேறு எதுவும் இருக்க முடியாது என்பது என்னுடைய கருத்து.